பிசாசுகள் மனிதர்களை பலவீனப்படுத்துகிறது அல்லது சுகவீனமடைய செய்கிறது அல்லது சோர்வடைய பண்ணுகிறது அல்லது கொன்று விடுகிறது. நான் ஒரு பெண்மணிக்கு பிசாசுகளை துரத்தினேன். 72 விதமான ஆவிகள் அவளிலிருந்து வெளியே வந்தன. அவள் ஒரு நல்ல மதிப்பிற்குரிய பெண். அவள் மருத்துவமனையில் பணியாற்றுகிற செவிலியர். அவள் ஒரு பெந்தகோஸ்தே சபையை சேர்ந்தவள், தேவ பக்தி நிறைந்த பெண். ஆனால் 72 வகையான பிசாசுகள் அவளுக்குள் இருந்தன. நான் அவைகளை எண்ணவில்லை. வேறு ஒரு பெண்தான் அதன் பெயர்களை குறிப்பெடுத்திருந்தார். இதற்கிடையில் 5 மணி நேரமானது. நான் மிகவும் களைப்பாயிருக்கிறேன், என்னால் எங்கும் போக முடியாது, எதுவும் செய்ய முடியாது என்று அந்த பெண் சொன்னாள். பாவம், அந்த பெண் உண்மையிலேயே களைப்பாயிருந்தாள். அது அந்த பெண் இல்லை, பிசாசு என்று தேவன் எனக்கு வெளிப்படுத்தினார். சோர்வின் ஆவியே, இந்த பெண்ணை விட்டு வெளியேறு என்று நான் சொன்னேன். ஆம், அது சரிதான். அவள் எப்பொழுதும் சோர்வாக காணப்பட்டாள். எழுந்திருக்கும் போதும் படுக்கும் போதும் வேதத்தை வாசிப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் எப்பொழுதும் சோர்வாகவே இருந்தாள். அந்த சோர்வின் ஆவி அவளை விட்டு வெளியேறியதும் அவள் சோர்வாக காணப்படவில்லை.